ஹரி ஓம். அனைவருக்கும் மாலை வணக்கத்துடன் நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட நேரலையில் பகிர்ந்து கொள்வதில் பெரும் சந்தோஷம். நிறைய பேர் எனக்காக, நமக்காக, என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு இந்த சேனலை ஃபார்வர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் ஃபாஸ்ட்டாக க்ரோத் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு நன்றி. மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயம். நம்ம கிட்டத்தட்ட நம்மளுடைய லைஃப் டைம் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு. இன்றைக்கி ஒரு அருமையான நல்ல நாள். என்ன நாள் அப்படின்னு கேட்டால் அஸ்வினி நட்சத்திரம், ஜோதிடத்தின் முதல் நாளினுடைய முதல் நட்சத்திரம். இன்றைக்கி தேதி பாருங்கள், எட்டாம் தேதி பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சரியாக நேரம் பதினெட்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிடம். இன்றைக்கி அப்படி தான் பார்க்குறோம். அஸ்வினி நாலாம் பாதம். இந்த நாலுங்கிற நம்பருக்கும் அஸ்வினிங்கிற நம்பருக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. என்னன்னு கேட்டால் அஸ்வினி ஏழாம் நம்பர், நாலாம் பாதம் ராகு நம்பர். ராகுவும் கேதுவும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு இடம். இப்படி தான் கனெக்ட் ஆகும், வேறு எந்த வகையிலையும் ராகு கேது கனெக்டே ஆகாது. இப்போ இன்றைக்கி நம்மளுடைய நல்ல நேரம் நாகராஜ் யூடியூப் சேனலில் யாரெல்லாம் வந்து நேரலையில் உங்களுடைய கேள்விகளை கேட்குறீங்களோ கேட்கலாம். பொதுவாகவே இரண்டு பாம்புக்கு இடையில் மாட்டிய கிரகங்கள் வேலை செய்வதில்லை. ஒரு ஜாதகத்தில் இரண்டு, அதை பற்றி பேசுவோம். அதுக்குள்ள ஒரு முதல் காலருக்கு மரியாதை கொடுத்துருவோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், எங்கேருந்து கூப்பிட்றீங்கம்மா?
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்கம்மா, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
அஞ்சு அஞ்சு எழுபத்தி நாலு.
நல்லா இருக்கேன்.
என்ன?
அஞ்சு, நல்லா இருக்கு டேட் ஆஃப் பர்த்து. அஞ்சு அஞ்சு,
அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
நேரம்
நேரம் பத்து முப்பது பிஎம்.
பத்து முப்பது பிஎம். கோயம்புத்தூரில் தான் பிறந்தீங்களா?
ஆமாங்க சார். ஆ, குனியமுத்தூருங்க சார்.
Right right. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்துருச்சோ?
ஆமாங்க சார், ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேங்க சார் இந்த இந்த ஒரு போன வாரத்துலேருந்து.
ச சரிப்பா. இது என்னப்பா, யாருதுப்பா இது?
எனக்கு தாங்க சார்.
ரைட்டு. தனுசு லக்னம், சனி செவ்வாய் சேர்க்க ஐம்பத்தோரு வயசு ஆகுது.
சரி.
புதன் திசை பாதகாதிபதி திசை நடக்குது. இந்த புதன் கண்டிப்பாக சில வருத்தப்படக்கூடிய சம்பவங்களை செஞ்சுருக்குமே.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரி, என்ன கேள்வி?
அதாங்க சார், ஒர்க்கு எதுவுமே நிறைய கிடைக்கலைங்க சார் இது வரைக்கும்.
சரி.
அப்புறம் இந்த அப் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து சொத்து பிரச்சனை இருக்குதுங்க சார்.
ம்
அது இப்போ கேஸ் நடக்குதுங்க சார். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அது வந்து எங்களுக்கு சாத்வீகமாக வந்து சாதகமாக வருங்களா?
சொத்து பிரச்சனை சாதகமாக வருமா? கண்டிப்பாக சாதகமாக வரும், அதில் டவுட்டே இல்லை. கண்டிப்பாக பேசி இந்த ரெண்டு மூணு மாதத்தில் உங்களுக்கு சால்வ் ஆகி ரெடி ஆயிடும்.
சரிங்க சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
வாழ்த்துக்கள் தாய்.
சரிங்க சார்.
ஓகே, வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ நான் வேலூர்லேருந்து தீபலட்சுமி பேசுகிறேன் சார். நான் பேசியிருக்கேன் சார் ஆல்ரெடி என்னோட ஜாதகத்துக்காக.
ஆல்ரெடி உங்கள் ஜாதகத்துக்கு தோ தீபலக்ஷ்மி மேடமா?
ஆமாம் ஆமாம் சார்.
சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள் மேடம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க?
சொல்லுங்க.
நல்லா இருக்கேன் மேடம், சூப்பராக இருக்கேன்.
ஓகே சார்.
ம் சொல்லுங்கள் மேடம்.
பையனோட பையனோட ஜாதகத்துக்காக ஃபோன் பண்ணேன் சார்.
சரி, உங்களுக்கு முதல்ல பேசும்போது என்னுடைய கருத்துக்கள் ஏதாவது கரெக்டாக பிரயோஜனமாச்சா, ஏதாவது தெளிவாச்சா?
கரண்ட் தெளிவாயிடுச்சு சார். நான் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு பண்ணதே பிஸ்னஸா இல்லை நான் அஸ்ட்ராலஜியே கண்டினியூ பண்ணலாமாங்கிறது.
சரி
நான் அஸ்ட்ராலஜியே சொல்லிட்டீங்க, நான் அதுவே கண்டினியூ பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன் சார்.
சரி, நல்லபடியாக இப்போ போயிட்டுருக்கா?
சார் நான் பார்க்கறதுலாம் இல்லை சார், நான் லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன் சார் நிறைய.
ஆமாம், நானே லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஆ அவ்வளோதான் சார். நான் பிஸ்னஸாக இன்னும் ஸ்டார்ட் பண்ணல சார்.
ஓகே,
அது நான் ஆ ஆ இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று சார்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். இப்போ தம்பியோடது சொல்லுங்கள். நேரம்
பன்னெண்டு இருபத்தி நாலு பிஎம் சென்னை சார்.
இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி
ஒன்று சார், ஒன்று.
ம் நேரம்
பன்னெண்டு இருபத்தி நாலு சார்.
மதியம்.
ஆஃப்டர்நூன்.
ஓகே, எந்த ஊரில் பிறந்தாங்க?
சென்னை சார்.
உத்திராட நட்சத்திரம், கும்ப லக்னம், கரெக்டா?
கும்பலக்கணம், சதய நட்சத்திரம் சார்.
இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று தானே?
ஆமாம் சார்.
நீங்கள் ஏதோ தப்பா,
பன்னெண்டு இருபத்தி நாலு மத்தியானம் சார், மத்தியானம்.
ஆமாம் தப்பாக வருது. இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி நாலு.
ஆமாம் சார்.
நீங்கள் ஏதோ டைம் தப்பாக சொல்லியிருக்கீங்க அல்லது டேட் தப்பாக சொல்லியிருக்கீங்க. டேட் திருப்பி சொல்லுங்கள்.
இல்லை, டேட்டு டுவெண்ட்டி தான் sir. Twenty eleven two thousand one,
ம்
twelve twenty four P M.
இல்லையே, என்ன நட்சத்திரம் வருதுங்கிறீங்க?
சதயம் நாலாம் பாதம் வரும் சார்.
இல்லையேப்பா, உத்திராடம் தானே வருது. சதயம் நாலு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. பொறுங்க, மறுபடியும் போட்டு பார்ப்போம்.
ஓகே சார்.
இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி அஞ்சு.
ம் ம்
இல்லையே, உத்திராடம் தானே வருது.
sir sir sorry sir, two thousand four sir, two thousand four.
என்ன மேடம், நான் தான் சொல்கிறேன்ல,
Sorry sir, sorry sir, sorry sir.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் உங்களுக்கு எப்படி வரும்?
Ah sorry sir, sir.
நான் கம்ப்யூட்டரே சந்தேகப்பட்டேன். கம்ப்யூட்டர் த கரெக்டாக இருக்கும் எப்பயுமே. ம் இப்படி பண்ணிட்டீங்களே. எங்கள் கம்ப்யூட்டர் கரெக்டான கம்ப்யூட்டர் மேடம். இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி நாலு பன்னெண்டு இருபத்தஞ்சி, சதய நட்சத்திரம், கும்பராசி, கும்பலக்கணம், கரெக்டு.
ஆமாம் சார்.
இருபது வயசு முடிஞ்சிருச்சு, சனி திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னவா கேள்வி உங்களுக்கு?
சார் இவனுக்கோட இப்போ வந்து எம்பிஏ படிக்கிறாரு சார்.
சரி,
ஹெச்ஆரா ஃபினான்ஸா அப்படின்னு ஸ்பெஷலைசேஷன் எது எடுக்கிறதுன்னு ஒரு கன்ஃபியூஸ் சார்.
என்ன எடுக்கலாமான்னு கேட்குறாரு?
ஹெச்ஆர் எடுக்கலாமா இல்லை ஃபினான்ஸ் எடுக்கலாமான்னு கேட்குறாரு சார்.
ஓ, அட்மினிஸ்ட்ரேஷனில் போகலாமா இல்லை அக்கௌண்ட்ஸ் லைனில் போகலாமான்னு கேட்குறாரு.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஹெச்ஆரா? சரி, இவருக்கு இவருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தான் போவார்.
Okay okay sir.
ஏன்னு சொல்லுங்க?
சூரியன் வந்து திக்பலமா இருக்கிறதுனாலயா?
வெரி குட், வெரி குட். பத்தில் சூரியன் திக்பலமாக இருப்பதனால். ஆனால் இந்த ஃபினான்ஸ் போகலாமான்னு சொல்லி டிசைட் பண்ணுவார்.
ஓகே
ஏன்னா புதன் இருக்கிறனால.
ஓகேங்க சார்.
ஆனால் சூரியன் தான் ஜெயிப்பார்.
ஓகே ஓகேங்க சார்.
ஓகேவா? வாழ்த்துக்கள்.
சார் பிஸ்னஸ்ன்னு பண்ணலாமா சார், இல்லை கவர்மெண்ட் ஜாபுக்கு பண்ணலாமா sir?
கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுவோம், அப்புறம் ஃப்யூச்சரில் பார்த்துக்குவோம்.
Okay sir, thank you sir.
Thank you, thank you.
Thank you.
வணக்கம். வணக்கம், யார் பேசுகிறீங்க?
நான் முனியா பேசுறேன்,
முனியா, எங்கேருந்து?
திருநெல்வேலியில இருந்து.
சரி, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். யாருக்கு பார்க்கணும்?
மகனுக்கு.
என் மகளோட பேர் என்ன?
மகன் பேரு ஸ்ரீ கணேஷ்.
ஓகே, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
பதினஞ்சு செப்டம்பர் மாசம் ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒண்ணு.
பதினஞ்சு பதினஞ்சு செப்டம்பர்.
அதான் ஒன்பதாம் மாசம்,
அதான் டே டே வருஷம்
வருஷம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு.
ரெண்டாயிரத்தி ஒன்று.
ஆ அங்கதான் யாருமே இல்லையே
நேரம் எங்கே? யாருமே இல்லை.
வீட்டுல.
சரி,
நான் நான் நாலு இருபது, நாலரை நாலரை
என்ன எப்போ? காலையிலையா சாயங்காலமா?
சாயங்காலம்.
ஓகே. இப்போ இவர் பிறந்த ஊர் திருநெல்வேலியா?
ஆமா, திருநெல்வேலி
திருநெல்வேலி எங்கே?
மரகதவல்லி ஹாஸ்பிட்டல்ல.
ஓகே, ரைட், ரொம்ப நல்லா இருக்கு. மக நட்சத்திரமா?
ஆ மக நட்சத்திரம், சிம்மராசி.
யாரு நல்லா இருக்கப்பா, ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்கு. மகர லக்னம், சுக்கிரன் லக்னத்தை பார்க்குது.
ஆ
இப்போ சுக்கிர திசை நடக்குது. சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ வேலைக்கு படித்து முடிச்சிட்டாளா? வேலைக்கு போயிட்டு இருக்காரா?
ஆமா.
நல்லா வேலைக்கு போவார், நல்லா சம்பாதிப்பார், கவலைப்பட வேண்டியதில்லை, நல்லா இருக்கு.
ஆ கல்யாணம் எப்ப நடக்கும்?
கல்யாணம் இப்போ இருபத்தி நாலு வயசு தானே ஆகுது, இப்போ இன்னும் அவசரம்?
அவ கல்யாணம் முடிக்கணுங்காங்க அவங்க தாத்தா.
அப்படி ஆவோ தாத்தாக்கா கல்யாணம் பண்ணி வச்சல நினைக்கிறீங்களோ?
ஆமா, தாத்தா கல்யாணம் பாக்கணுங்காங்க.
சரியா, நியாயம் தானே?
ஆமா ஆமா.
சரி, இவருக்கு கல்யாணம் எப்போ ஆகுன்னு பார்த்துருவோம். ஏழாம் இடத்துக்கு அதிபதி சந்திரன் கேது நட்சத்திரம் வாங்கி அந்த கேது வந்து உங்களுக்கு பன்னெண்டில் மறைஞ்சிருக்காங்க.
ஆ
அதனால இந்த சுக்கிர திசையில் புதன் புத்தியில் கண்டிப்பாக திருமண யோகம் இருக்குது. இந்த பிப்ரவரியிலிருந்து உங்களுக்கு ஏப்ரலுக்குள்ளே நடக்கிறதுக்கு த வாய்ப்பு இருக்குதாயி.
ஆ சொந்தத்துல முடியுமா எப்படி?
சொந்தத்தில் கொஞ்சம் வேணான்னு சொல்லுவானே அவன்.
ஆமா, வேணான்னு சொல்றான்.
ஆ, எனக்கு அந்த பிள்ளைய தங்கச்சி மாதிரி பார்த்துட்டேன் பானே அவன்.
ஆ
இது சொந்தத்தில் அமையிற மாதிரி தெரியலதாயி, வெளியில தான் வரும்.
வெளியில எப்படி?
வெளியிலனா உங்கள் உங்கள் சமுதாயத்தை சார்ந்தவங்க.
எங்க சமுதாயத்தை சேர்ந்த நாங்க சொன்ன பொண்ணு.
ஆமாம், நீங்கள் சொல்கிற பொண்ணு கட்டிக்குவோம், அதில் கெட்ட பையன்லாம் இல்லை,
ஆ சரி சரி.
நல்ல பையன்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
வேலை பாக்குற பொண்ணு கிடைக்குமா சார்?
என்ன சாமி?
வேலை பாக்குற பொண்ணு.
ஆ, அது கேட்டீங்களா? நல்ல கேள்வி. ஏழு குடையவன் சந்திரன், சந்திரனுக்கு ஆமாம், அது அவன் சொல்லிவிட்டான்.
வேலை பாக்குற பொண்ணு தான் வேணுமா?
ரெண்டாம் இடத்துல சந்திரன் ஆட்சியாக இருந்தாலே கண்டிப்பாக வந்து அவனுக்கு வேலை பார்க்குற பொண்ணு தான் அமையும். அதுலேயும் ஐயோ அருமையாக நல்லா இருக்கும், புள்ள அழகாக இருக்கும், அறிவாக இருக்கும்.
அப்படியா? ஆ
புள்ள பேர் வந்து ஏதாவது காயத்ரி மாதிரி ஏதாவது பொண்ணு வரும், நல்லாயிருக்கும்.
ஆ காயத்ரி. ஆ நல்லா இருக்கு.
ஆமாம், பேர் கேட்குறக்கே நல்லா இருக்கா?
ஆ அவனுக்கு ப்ரொமோஷன் இப்ப கிடைக்குமா?
ம், இப்போ பேர் லிஸ்ட்டில் இருக்கே.
அப்படியா?
ஆ ரைட்டு, வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ சரி.
ம், இது அடுத்து இன்னொருத்தர் கூப்பிட்றேன். வணக்கம். வணக்கம், யார் எங்கேருந்து கூப்பிட்றீங்க?
ஹலோ, பேர் கௌரிங்க.
வணக்கம், யார் எங்கேருந்து கூப்பிட்றீங்க?
ஆ கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். தங்கள் பெயர்?
ஆ, என் பேர் கௌரி.
கௌரி. சரி, டேட்டா பற்றி சொல்லுங்கள்.
Yes. Five nine nineteen eighty.
Five நைனா?
Ah five nine.
என்னோட டேட் ஆஃப் பர்த்தும் ஃபைவ் நைன் தான்.
அப்படிங்களா?
ஆமாம், டீச்சர்ஸ் டே அன்னைக்கு.
Teachers day, yes.
ஆ,
ஆனால் எனக்கு நைட் ரெண்டு மணி ஏழு நிமிடம்.
அப்போனா நீங்கள் ஆறு.
அது எனக்கு அடுத்து ஆறு வரும்.
செல்லாது செல்லாது செல்லாது, நீங்கள் ஆறு தான்.
ஆ ஆறு தானா? ஓகே சார், ஓகே.
ஆமாம், நீங்கள் எங்கள் எங்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க இல்லை.
அப்படியா?
ஆமாம். ஆ
ஆனால் நான் ஃபைவ் ஃபைவ் தான் எங்கள் அம்மா சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால.
ஆஹா, அது சிக்ஸ் நைன் அப்பா. Six nine date year
இல்லைங்க sir. Year வந்து nineteen eighty sir.
nineteen eighty. Time
ஆமாம். டைம் வந்து இரண்டு ரெண்டு மணி ஏழு நிமிஷம்.
எப்போ? மத்தியானமா?
இல்லை, நைட்டு நைட்டு மிட் நைட்டு, வெள்ளிக்கிழமை.
ஓகே, அதிகாலை.
ஆமாம், வெள்ளிக்கிழமை நைட்.
ஆமாம்,
தமிழ் ஜோசியப்படி ஃப்ரைடேன்னு தான் சொல்கிறாங்க.
பூசம் தானே?
ஆ பூஷம்.
நல்லா இருக்கு, அருமையான நட்சத்திரம், நல்ல நட்சத்திரம். சரி, என்னவாமா இப்போ உங்களுக்கு மீன லக்னம் நாற்பத்தஞ்சு, மிதுன லக்னம் முப்ப நாற்பத்தஞ்சு வயசு முடிஞ்சிருச்சு, சுக்கிர திசை, இப்போ செவ்வா.
சொல்லுங்க sir. Yes sir.
சரி, பதினொன்று பதினொன்றை பார்க்குது, நல்லா தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் குழப்பம் இல்லை.
Yes sir. Ah yes sir.
இந்த சுக்கிர திசை என்ன பண்ணும் உங்களுக்கு? கொஞ்சம் கடனை கொடுத்துருச்சா தாயி?
கடனுங்களா?
ஆ
ஆமாங்க, இருந்தது.
ஆமாம், கடன் கொஞ்சம் இருக்குது, இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கணும் கடன். அந்த கடன் குறைஞ்சிரும். சரி, என்ன கேட்கணும் கேளுங்க சொல்கிறேன்.
கண்டிப்பா சார். நான் இப்போ லைசனிங் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ என்னோட work licensing lobby.
என்ன லைப்ரரியனாக இருக்கீங்களா?
Licensing licensing lobby.
லை Licensing lobby. ஆ,
ஐயா ஐயா அந்த ஒர்க் தான். பட் எனக்கு ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே டிலே ஆகுது.
ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ இந்த குரு புத்தி வந்துருச்சுல்ல, குரு புத்தி கொஞ்சம் நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மூணு மாதம் கொஞ்சம் நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க.
ஆமாங்க. அப்படிங்களா? எடுத்த காரியம்லாம் கொஞ்சம் டிலே ஆகுது.
ஏப்பா உங்களுக்கு வந்து இப்போ சுக்கிர திசையில் குரு புத்தி வந்து பாதகாதிபதி புத்தி. இப்போ யாரையாவது நம்பி கொஞ்சம் காசு கொடுத்துருக்கீங்களா?
ஆம், நான் கொடுக்கல, பட் கிளைண்டோட அமௌண்ட் கொடுத்துருக்கோம்.
அது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கிருங்க, அது கொஞ்சம் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால டக்குன்னு வாங்கிருங்க.
கண்டிப்பாங்க சார். ஆ
ஆமாம், அந்த சந்தேகம் உங்களுக்கும் இருக்கும், டக்குன்னு முடிஞ்சிடும்.
ஆம் ஆமாம் சார். அப்போ ஒன்று நான் அவருக்கு அவரோடது பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு ஆறு மணி.
ம், நேரம்
ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணி.
காலையில்.
இல்லை, ஈவினிங்.
ஓகே.
என்னம்மா உத்தர நட்சத்திரம்? இந்த உத்தர நட்சத்திரம் மிதுன லக்னம், சிம்மராசி, ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு, குரு திசை சந்திரபுத்தி, குரு பாதகாதிபதி திசை நீச்சமாயிருக்கு.
ஆ ஆ
நல்லதான் நடக்குது. என்ன கேள்வி?
அப்படிங்களா? அது அதுவே டிலே ஆகுது ஒர்க் எல்லாமே. நாங்களா live நீட்டாக எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும்.
அதில் ஒன்றும் பிரச்சனை வராதுப்பா.
நல்லாயிருக்கும்.
ஆ ரெடி ஆயிடுவீங்க.
சரிங்க சார். எடுத்த ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணணும், அதான் டிலே ஆகுது.
க கண்டிப்பாக ஓகே ஆயிரும், கவலைப்படாதீங்க.
அது உங்களுக்கு பார்ப்பேன் அஸ்ட்ராலஜிலாம் உங்களோடது. ஸோ அதான் உங்கள்கிட்ட கேட்கலாம்.
இல்லை, நல்லபடியாக நடக்கும், எந்த ப்ராப்ளம் இருக்காது, சூப்பராக இருக்கும்.
சரிங்க சார். பாப்பா குழந்தைங்களா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, படிப்பாங்க.
ஒன்று ரெண்டு ரெண்டு பேருமே நல்லா இருப்பாங்க.
ஓ, ரெண்டு என்ன பொண்ணு என்னங்க சார்?
ரெண்டு பேருமே நல்லா இருப்பாங்க, எந்த பயமும் தேவையில்லை.
ஓ, கரெக்டாக சொல்லிட்டீங்க.
மிதுன ஆமாம், ராகு சூரியன் நல்லா இருக்குல்லப்பா.
சரிங்க சார். அப்படிங்களா? சரிங்க சார்.
ம் ம் வேற என்ன?
ம் இதெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்குற யோகம்லாம்?
ப்ராப்பர்ட்டி வாங்குகிற யோகம் நாலு கூடையவன் புதன். அந்த புதன் வந்து உங்களுக்கு ஆறில் இருக்குது. இந்த கடனை முடிச்சுட்டு வாங்கிக்கலாம்.
ஓ, சரிங்க சார்.
Okay,
ம் சரிங்க sir. Okay sir, thank you.
thank you thank you.
Okay sir, thank you.
So அப்போ பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் எப்போ கடன் வரும்? அப்போ அதுக்குள்ளே இன்னொரு காலர் வந்துட்டாங்க. வணக்கம் ஐயா.
காட்பாடியிலிருந்து பேசுகிறேன் சார்.
வணக்கம். எங்கேருந்து கூப்பிட்றீங்க?
நான் காட்பாடியிலிருந்து பேசுகிறேன் சார்.
காட்பாடியிலிருந்து. உங்கள் பேர் சார்?
குணசேகரன் சார்.
குணசேகரன். ஏற்கனவே பேசியிருக்கீங்களோ?
ஆ, பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் சார்.
எனக்கு ஞாபகம் இருக்குது சார். டேட்டா பற்றி சொல்லுங்கள் சார்.
பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சார்.
பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. நேரம் சார்? டைம் சொல்லுங்கள்.
பதிமூணு பகல் இரு ப- பகல் இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் சார்.
ஓகே. அவிட்டம் தானே?
ஆமா சார், அவிட்டம்.
அவிட்டம் மிதுன லக்னம், க கும்பராசி. என்னவா நாற்பத்தி ரெண்டில் சனி திசை. சனி வந்து உங்களுக்கு நாலு குடையவன் புதன். வீடு கட்டிட்டீங்களா?
இல்லை சார்.
கடன் மேலே கடன் போயிட்டுருக்கா?
ஆமாங்க சார்.
ஏன்னா எட்டில் போய் சந்திரன் ரெண்டு கூடையுமே எட்டுக்கு போய் போ பாதகத்தில் உட்காந்துட்டான். ரொம்ப கஷ்டம். அந்த அவன் வாங்கின சாரமும் பதினோராம் அதிபதி சாரம்
ம்
ஏழு பதினொன்று, அதாவது குரு. அந்த குரு தான் உங்களை காப்பாற்றணும். அவர் ஆறில் போய் மறைஞ்சிருக்கிறார்.
ம்.
சரி, இப்போ என்ன கேட்கணும் கேளுங்க சொல்கிறேன்.
சார், தொழில் இப்போதைக்கு நைட்டி பாவாடை பண்ணிட்டு இருக்கேன் சார். அதுவும் ஒன்றும் விற்க மாட்டேங்குது. டெய்லி சும்மா சுற்றிட்டு சுற்றிட்டு வர வேண்டியதா இருக்கு.
நைட்டு வியாபாரமா?
ஆமா சார், நைட்டி பாவாடை
ஆ ஆ ஆ
இது ரெண்டு தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ அதாவது
அதுவே வியாபாரமே நடக்க மாட்டேங்குது சார். டெய்லி சும்மா போயிட்டு போயிட்டு சுத்திட்டு வர்றேன்.
ம்
கடன் பிரச்சனை, கடன்காரங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் பொறுங்க ஒரு நிமிஷம். பத்து குடையவன் குரு. அந்த குரு ஆறில், அந்த குரு நின்ற நட்சத்திராதிபதி வந்து உங்களுக்கு அனுஷத்தில் நின்றார். சனி வந்து உங்களுக்கு உச்சம் வக்ரம். நீங்கள் சொல்கிறது சரிதான், வியாபாரம் சரியா இல்லை இல்லையா?
ஆமா சார்.
ஓகே. நீங்கள் நான் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் செய்யுங்க.
சொல்லுங்க ஐயா.
காலையில் வியாபாரத்துக்கு கிளம்புறீங்கல்ல,
ஆமாங்க.
இப்போ ஒவ்வொன்றா அடுக்கி வைப்பீங்கல்ல, ஒன்று ஒன்று ரெண்டு மூணுன்னு மேலே அடுக்கிறீங்கல்ல, அதை பூரா எடுத்து திருப்பி கீழே வச்சுட்டு திரும்பி ஒரு தடவை அடுக்குங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. ம். ம் ம். ஓ.
இப்போ ஒரு தடவை அடுக்கி கிளம்பிடுவோம்.
ம் ம் ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, திருப்பி களைச்சி போட்டு திருப்பி அடுக்கணும்.
ம். Okay okay.
இது எதுக்கு சொல்கிறேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்போதைக்கு புதுசா இது பண்ற மாதிரி.
இல்லைங்க, சனி வந்து உங்களுக்கு வக்ரம்.
ஓ.
ஒரு வக்ரம்னா ரிவர்ஸ்ன்னு அர்த்தம்.
Okay okay okay.
அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்.
சரிங்க.
சின்ன பரிகாரம் தான், ஆனால் நல்லபடியாக இருக்கும்.
சரிங்க ஐயா.
செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.
ஆ சரிங்க ஐயா.
நன்றி நன்றி.
இப்போ அதிசார பயிற்சின்னு சொல்றாங்களே ஐயா குரு, எனக்கு அது நல்லா இருக்குங்களா ஐயா இப்போ வர்றது?
அதனால தான் நீங்கள் எனக்கு லைன் கிடச்சிருக்கு, இல்லாட்டி கிடைக்குமா?
ஆ, ஓ. ஓகே ஓகே.
ஓகேவா? ஓகே, நன்றி.
ஓகேங்கய்யா. இது இந்த கடன் பிரச்சனையெல்லாம் எப்ப தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களாங்கய்யா?
வியாபாரம் சரியான சரியாயிரும். இந்த வியாபாரத்துக்கு இந்த சின்ன பரிகாரத்தை செய்யுங்க, சரியாயிரும்.
சரிங்க ஐயா.
நன்றி நன்றி.
ஓகே.
வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், எங்கேருந்து கூப்பிட்றீங்க?
ஆ நாங்க மலேசியால இருந்து கூப்பிடுறோங்க.
மலேசியாலேருந்து கூப்பிட்றீங்க. உங்கள் பேர்?
சத்யபிரியா.
யார்? பத்மபிரியாவா?
அன்னைக்கு இந்த சித்த- சத்யபிரியா சத்யபிரியா.
சத்யபிரியாவா?
ஆமா, அன்னைக்கு எங்க சித்தப்பா கூட பேசினார்ல திருமுருகன்ட்டு, நீங்க கூட வாய்ஸ் ஸ்மார்ட்டா இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமாம், அவர் உங்களுக்கு அவர் உங்கள்கிட்ட சரி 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 அவர் உங்களுக்கு நம்பர் கொடுத்து கூப்பிட சொன்னாரா?
இருபது வயசு அவரோட அண்ணன் பொண்ணு தான் நானு. ஆமா ஆமா, பேச நான் அந்த பார்த்தேன், அந்த அந்த சீன் பார்த்தேன் நானு.
ஆ,
அப்புறம் நான் எங்க சித்தப்பா சொல்லிட்டே இருந்தேன், அவர் இப்பதான் அனுப்பி விட்டாரு எனக்கு வாட்ஸ்அப்ல இந்த டைம் கால் பண்ணுங்க.
அவருக்கு சரிதாயி, டேட்டா பற்றி சொல்லுங்கள்.
ஆஹ் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி பத்து.
ம், சித்தப்பா நல்லா சொல்கிறாருன்னு சொன்னாரோ?
ஆ- ஆமா ஆமா.
ஆ சரி, சொல்லுங்கள்.
ஆஹ் பேர் அஸ்வின்.
ஆ
சாயந்தரம் நாலு பதினாறுக்கு பிறந்தான்.
ம், எங்கே?
ம்.
மலேசியாலையா?
இல்ல, இங்க இந்தியாவில தான். நாங்க தஞ்சாவூர், சென்னையில இருந்தோம். இப்ப ஹஸ்பண்ட்க்கு வேலைக்குனால இங்க வந்திருக்கோம்.
சரி, விருச்சக லக்னம் நல்லா இருக்கு. சுக்கிர திசை இப்போ நடந்துட்டு இருக்குது.
ம்.
பதினஞ்சு டென்த்து பாஸ் பண்ணிட்டானா?
இல்ல, டென்த் இப்பதான் படிச்சிட்டு இருக்காரு.
நல்லா படிச்சிருவான், கவலைப்பட வேணாம். பத்தில் சுக்கிரன் செவ்வாய் நல்லா இருக்கு, திக்பலமாக இருக்குது. இவன் அரசாங்க வேலைக்கு போகிறவனாச்சே.
ஓ.
நல்லா இருக்கப்பா, ஜாதகம் அருமையாக இருக்குது, நல்ல ஜாதகம், நல்ல விலையை பெற்றிருக்கீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ.
எட்டில் சூரியன் கேது. உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது கொஞ்சம் தொழில் முடக்கடி இருக்காதாயி?
ஆஹ் எங்க அப்பா இறந்துட்டாங்க.
ஆ, ஏன்னா சூரியன் கேது வந்து அங்கே பிரச்சனையை கொடுத்துரும்.
ஆ. ம்.
பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு?
ம்.
சரி, வேற என்ன கேட்கணும்?
ஆமா, இப்போ ஒரு வேற அவன் படிப்பு சம்பந்தமா தான் கேட்கணும். ஏன்னா அவன் ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்கான்.
ஏங்க பதினஞ்சு வயசுல அப்புறம் எப்படிங்க இருப்பான்?
இல்ல கொஞ்சம் ரூபாய் படிக்கணும் இல்லைங்க, எக்ஸாம் வருது இல்ல.
ஏங்க உங்களுக்கு மார்க் எடுத்து கொடுத்துட்றானா இல்லையா?
மார்க்லாம் எடுத்து கொடுக்கலங்க, இப்பதாங்க ஆஃப் எக்ஸாம் முடிஞ்சிச்சு. மார்க்லாம் கொஞ்சம் ரொம்ப லோவா தாங்க எடுத்திருக்காரு.
கண்டிப்பாக நல்ல மார்க் வாங்கிடுவான். உங்கள் பையன் அரசாங்க வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கவலைப்படாதீங்க.
ஓ சரி சரிங்க, தேங்க்ஸுங்க.
நல்ல பையங்க, கொஞ்சம் சின்ன விளையாட்டுத்தனத்துக்கெல்லாம் கோவிச்சுக்காதீங்க.
ஆ
ஏதோ கொஞ்சம் நேரம் விளையாடுறான் செல்லில், கொஞ்சம் நேரம் டிவி பார்க்குறான், போயிட்டு போகிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் எனக்கு இந்த பப்ளிக் வருதுல்ல, அதுல கொஞ்சம் ஸ்கோர் பண்ணணும். அது இப்போ ஆஃபில் எக்ஸாம்ல எல்லாம் ரொம்ப மார்க் படிக்கிறான், மேக்ஸ்லாம் படிக்கிறான், போட்டு பார்க்கறான், எங்க மார்க் மிஸ் ஆகுதுன்னே புரியல.
இல்லை கொஞ்சம் இப்போ இந்த குரு புத்தி நடக்கிறனால அப்படி இருக்கும்.
ம்.
இப்போ இந்த இன்னையிலேருந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க.
ஓ சரிங்க, ஓகேங்க.
சரி தாய், ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
ஆ ஓகேங்க.
ம் வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், யார் பேசுகிறீங்க?
பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க.
பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
ஆமாம், நாங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து பேசுகிறோங்க சார்.
சரி, டைம் சொல்லுங்கள்.
காலை அஞ்சு அஞ்சுங்க.
ஓகே.
ஆமாங்க.
ரேவதி நட்சத்திரம், கடக லக்னம். இது யாரோடது?
என் பையனுக்காக கேட்குறேங்க.
பையன் இப்போ என்ன புதன் சனி நல்லா இருக்கே, கேது திசை படிச்சுட்டு இருக்கு. ஏதாவது படிப்பில் ஏதாவது சின்ன தடை இருந்ததா?
அது இல்லைங்க, கொஞ்சம் கம்மியாக படிச்சுட்டு இருக்கிறேன், கொஞ்சம் மந்தமாக இருக்குதுங்க இப்போங்க.
அதான் மார்க் கம்மி, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக. இப்போ ப்ளஸ் ஒன் போயாச்சா?
ஆ ப்ளஸ் ஒன் படிக்கிறாங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் படிக்கிறாங்க.
ஏன் அக்கௌண்ட்ஸ் எடுத்துட்டாரா?
எங்கே என்னங்கய்யா?
என்ன குரூப் எடுத்திருக்காருங்க?
சிஎஸ் மேத்ஸ் எடுத்துக்கிறாங்க.
அதே எடுக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக முடிச்சிருவார். இவர் ஒரு நல்ல கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆக்கிடலாம், கவலையே படாதீங்க.
ஆ சரி சரிங்க. எதிர்காலமெல்லாம் எப்படி இருக்குதுங்க?
சூப்பராக இருக்குங்க. சூரியன் வந்து லக்னத்தில் இருந்தாலே வாழ்க்கையில் ஒரு நல்ல வெளிச்சம். இவரை நம்பி பத்து பேர் பொழைக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கும், கவலைப்படாதீங்க.
சரி சரிங்க. அடுத்ததுங்க, இதுக்கு அடுத்து இப்போ கேது தசை நடக்குது இல்லைங்களாங்க? அது ப- அது படிப்பை வச்சு தாமதப்படுத்தாதல்லங்க.
ஆஹ, கேது வந்து உங்களுக்கு கேது திசையில் ராகு புத்தி இருக்குது.
சரிங்க.
அந்த கேது வந்து உங்களுக்கு எந்த விதத்திலும் கெடுதல் பண்ணாது, கவலைப்படாதீங்க.
சரி சரிங்க. பூர்வீக சொத்து எல்லாம் எப்படி இருக்குங்க? கொஞ்சம் சிக்கல் இருக்குங்க தம்பிக்கு.
அஞ்சுக்குள்ள கூடவே செவ்வாய், பூர்வீகத்துக்குரிய செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றில் போய் பாதகத்தில் இருந்துருச்சு. கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி பிரிவினை வரும், ஆனால் சரியாயிடும்.
சரி. ஓ சரி சரிங்க. அது சரி சரிங்க. அது இதுக்கு அடுத்து இந்த கேது தசை முடிஞ்சு சுக்கிரன் தசை எப்படி இருக்குங்க? நல்லா இருக்குங்களா?
அருமையாக இருக்கும். சுக்கிர திசை தான் தம்பிக்கு நல்ல பேர் சொல்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
ஆ.
வணக்கம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வாழ்க வளமுடன். தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேன் ஐயா.
தஞ்சாவூர்லேருந்து. சொல்லுங்கள்.
எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது
எட்டு பத்து எண்பது. நேரம்?
இரவு பதினொன்று பதினஞ்சு.
இரவு பதினொன்று பதினைந்து. அஸ்த நட்சத்திரம், அமாவாசைக்கு பிறந்திருக்கீங்க.
ஆமாம்.
என்ன கேள்வி? குரு நட்சத்திரம், குரு திசை, ராகு புத்தி. இப்போ ரொம்ப பிரச்சனையாக இருக்குமே, மனசு கஷ்டமாக இருக்குமே.
தோல் சம்பந்தமான என் வளர்ப்பு பொண்ணுக்கு சார்.
அதான் சொல்கிறேன்.
ம்
இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனீங்களா?
சார்
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனீங்களா? கிடைக்கல. இதுதான் புது காலரு.
இல்லை இல்லை கிடைக்கல.
குரு ராகு கண்டிப்பாக வந்து இந்த ஸ்கின் அலர்ஜி சரியாயிடும் சார். இதுக்கு சரியான மருத்துவர் இப்போ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது, சரியாயிடும்.
ஆ ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆமாங்க, இந்த குரு ராகு வந்து அந்த வேலையை செஞ்சிடும். குரு திசையில் ராகு புத்தியில் நோய், கடன், வழக்கு இந்த பிரச்சனை வந்தே தீரும்.
தோல் ரெண்டு கையிலையும் ஸ்கின் அலர்ஜி, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லையா? பொருளாதாரம்லாம் நல்லா இருக்கு.
எக்கனாமிக்கல் நல்லா இருக்குது. குரு அந்த இதை சரி பண்ணிடும்.
ம்
இதுக்கு சரியான மருத்துவர் உங்களுக்கு ஜனவரிக்குள்ளே கிடைச்சிருவாங்க. வாழ்த்துக்கள்.
சரிங்க, நல்லது.
நன்றி நன்றி. வணக்கம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ
வணக்கம். யார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார், சேலத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
சேலத்துலேருந்து. உங்கள் பேர்,
Suresh Kannan sir.
Date of birth சொல்லுங்கள்.
இருபத்தி ஒன்று பன்னெண்டு தொண்ணூற்றி ஒன்று
நேரம்?
மார்னிங் ஒன் ஒன்னே முக்கால் ஏஎம்.
ஓகே. மிருகசீரிட நட்சத்திரம், பௌர்ணமி இல்லையா?
ஆ ஆமாம் சார்.
கன்னி லக்னம், முப்பத்தி மூணு வயசு முடிஞ்சிருச்சு. குரு திசை சுக்கிர புத்தி. குரு எங்கே இருக்கார் உங்களுக்கு? நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. தந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுச்சுங்களா?
ஆமாம் சார், ரெண்டு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு.
ஆ, காலில் பிரச்சனையாகி நடக்க முடியாத சூழ்நிலை கொண்டு வந்துடும்.
ஆ ஆ ஆமாம் சார்.
கரெக்டாக சொல்கிறேன்னா?
Correct sir.
சரி, இப்போ உங்களோட கேள்வி என்ன?
கேள்வி ஜென்ரலாக சொல்லுங்கள் சார். பிஸ்னஸ் ஒன்று லாக் ஆகிடுச்சு. அமௌண்ட் வந்து ஒரு ஒரு அஞ்சாறு வருஷமாக பிளாக்ல இருக்கு. அது எப்போ கிடைக்கும்?
ம்
நெக்ஸ்ட் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம்? மேரேஜ் எப்போ நடக்கும்? அந்த மாதிரி ஏதாவது ஜென்ரலாக சொல்லுங்கள் சார்.
ரைட். இப்போ உங்களுக்கு வந்து முப்பத்தி மூணு வயசு முடிஞ்சிருக்கு. அடுத்த ஆண்டுக்குள் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சரிங்க சார்.
ஆயுள் பாகம் நல்லா இருக்குது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir.
So உங்களுக்கு கௌரவமான ஒரு சூழ்நிலையை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இனி அடுத்த ஆண்டுக்குள் கொஞ்சம் நல்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும்.
சரிங்க சார்.
ஓகேவா?
இந்த பிஸ்னஸ் அமௌண்ட்டு இதெல்லாம் லாக் ஆகிருக்கிறதெல்லாம் எதாவது
அதான் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆயிரும்.
சரிங்க சார்.
ஓகே, நன்றி.
நன்றி சார்.
வணக்கம்.
ஆ ஹலோ.
ஹலோ, வணக்கம். யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ சார் வணக்கங்க சார். நான் கோயம்புத்தூர்லேருந்து தான் ஏற்கனவே கூப்பிட்ருக்கேங்க சார். சபரி பேசுகிறேங்க சார்.
சபரி, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களாங்க சார்?
நல்லா இருக்கேன் சபரி. சொல்லுங்கள், யாருக்கு பார்க்கணும்
ஆ சார் எனக்குங்க சார்.
சொல்லுங்கள், டேட்டா பர்த்து.
சார் ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஆறு நாலு கன்னிராசி உத்தர நட்சத்திரம்.
ம் ம் எப்போ? நைட்டா?
ஆ ஈவினிங் சார், ஈவினிங் ஆறு நாலு.
ஓகே. ஆமாம், கரெக்டு தான். உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதம், மீன லக்னம்.
ஆ ஆமாங்க சார்.
ம் நல்லா இருக்கு. அஸ்வினை கூப்பிட்டு கேளுங்க, பண்ணுறேன் நான்.
என்னங்க சார்?
சந்திரன் வந்து உங்களுக்கு கன்னி ராசி, ரைட்டு.
ஆ ஆமாம், சரிங்க சார்.
குரு திசை இப்போ தானேங்க ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஏன் கவலைப்படுறீங்க? நான் தான் சொல்லியிருந்தேனே, குரு வரட்டும் நல்லா இருக்குன்னு சொன்னேனே.
ஏ அதாங்க சார், அது ஒரே நிமிஷம் சார். நாளைக்கு இப்போ பர்த்டேங்க சார். இப்போ டேட்டு பரவாடி நாளைக்கு பர்த்டே.
ஐ, வாழ்த்துக்கள். எங்கள் நல்ல நேரம் நாகராஜ் சார்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ ஆ நன்றிங்க சார், நன்றிங்க சார்.
ம் ம்
ஏ நட்சத்திர பராடி முன்னாடியே முடிஞ்சு சார். டேட்டு பராடி நாளைக்கு வருது.
ஆமாம், அது உண்மைதான்.
ஏ
ஆனால் நட்சத்திரப்படி நீங்கள் ஏற்கனவே கொண்டாடி இருப்பீங்க.
ஆ ஆ ஆமாங்க சார். இப்போ என்னன்னா
அந்த நட்சத்திரப்படி கொண்டாடுறதுக்கு சட்டை எடுத்தீங்களா?
என்னங்க சார்?
சட்டை ஏதாவது எடுத்தீங்களா? புது சட்டை?
இல்லை இல்லைங்க சார், எடுக்கலான்னு போ நினச்சேங்க சார். அப்புறம் தீபாவளிக்கே எடுக்கலான்ட்டு விட்டுட்டேங்க சார்.
ஆ, தடையாயிருச்சு பார்த்தீங்களா?
அப்புறம் ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
இப்போ தீபாவளிக்கு எடுத்துக்கோங்க.
ஆ தீபாவளிக்கு தான் போகலான்ட்டு இருக்குங்க சார். ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்போ ஒர்க் வந்து போயிட்டு இருக்குங்க சார் வேலைக்கு.
சரி.
இப்போ என்னென்னா, இப்போ காலேஜுக்கு வந்து போயிட்டு இருக்கேன், நம்ம ஒர்க்கு கரெக்டாக போகுதுங்க சார்.
ம்
ஆனால் இவங்க வந்து வேற ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டு தேவையில்லாத ஒரு சரியில்லாத ஒர்க்கெல்லாம் கொடுத்துட்றாங்கண்ணா.
ம் ம்
இப்போ என்ன ஆகுதுன்னா, மனசு மேலே மேலே இப்போ நாளைக்கு இப்போ பிறந்த நாளுங்க, ஆனால் ஒரு மேலே மேலே சங்கடமாக இருக்குங்க சார். நாளைக்கு போனால் ஒரு இது பிரச்சனைலாம் இருக்காது இல்லைங்க சார்.
இருக்காதுப்பா.
இது
குரு திசை வந்துருச்சு, குரு உங்களை காப்பாற்றுவார். தட்சிணாமூர்த்தி நாளைக்கு குரு பகவானை வேண்டிட்டு போங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
ஓ, மனசுல வேண்டிட்டு போகிறதாங்க சார்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி மேரேஜ் இதில் நான் இது வரும் அன்னைக்கே சொன்னீங்க சார், நீங்கள் வரும் அப்படின்னீங்க.
நான் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன், கவலைப்படாதீங்க.
ஓ சரிங்க சார். அதே மாதிரி இன்னொரு இதுக்கு கட்டலாமாங்க சார்? இன்னொரு என்ன சொல்றது, இன்னொரு கல்யாணம் கல்யாணம் ஆனாங்க, ஆயிட்டு இப்போ ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க அம்மா.
ம் சரி.
அப்படியே அப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணலாமாங்க சார்? இல்லை நமக்கு சிங்கிள் இதாக தான் வருமா?
இல்லைங்க, உங்களுக்கு பாதகாதிபதி வந்து உச்சம்.
சரிங்க சார், சரிங்க
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
சரிங்க, புரியுதுங்க சார், சொல்லுங்கள்.
அதாவது ஏழாம் இடத்துல ஒரு குறை இருக்கணும்னு சொல்லுது.
ஓ சரிங்க சார், சரிங்க சார்.
அந்த புள்ள பேர் ஏதாவது சௌமியான்னு வந்திருக்கா?
ஆ அது தெரியலைங்க சார். என் ஃப்ரெண்டு இன்னைக்கு கால் பண்ண அப்படிங்க சார்.
அப்படி வந்தால் பாருங்க.
ஓ சரிங்க சார். ரெண்டாவது இருந்தால் பார்த்தாலும் பிரச்சனை இல்லைப்போ.
ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு யோகம்.
ஓ சரி, ரெண்டாவது வந்தாலும் யோகம் தான்.
ஆமாம், அதை நீங்கள் பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க.
சரி, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை ஏங்க சார்?
வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு வந்தால் ரொம்ப கம்மி யோகம், செகண்ட் வந்துருச்சுன்னா ரொம்ப யோகம்.
ஓ ஓ சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகேவா?
அப்போ நாளைக்கு ஒரு பிரச்சனையும் வராதுங்க சார். சார் ஓகேங்க சார், நன்றிங்க,
கண்டிப்பாக வராது. நீங்கள் அப்படி பொருத்தம் வந்துச்சுன்னா எனக்கு ஜாதகம் கொடுத்து பொருத்தம் பார்த்துக்குங்க.
நன்றிங்க சார், நன்றிங்க சார்.
நன்றி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேட்டா பொறுத்து டைம்லாம் கொடுத்து அவரவர்களுக்கு சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய காலர்ஸ் வந்தாங்க. உங்களுக்கு நேரலையில் இந்த மாதிரி நம்பர் கிடைக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை வந்து நிறைய பேருக்கு ப்ரொமோட் பண்ணியிருக்கீங்க. அந்த அன்பு உண்மையாகவே மறக்க முடியாது. அதே மாதிரி எங்களை வந்து ஃபேஸ்புக் நல்ல நேரம் நாகராஜ் அப்படிங்கிறதுலையும் இன்ஸ்டாவில் நல்ல நேரம் நாகராஜ்லேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆஸ்ட்ரோ நல்ல நேரம் நாகராஜ் அதே மாதிரி இன்ஸ்டாவிலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணலாம். அதில் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான சந்தோஷம் என்னென்னா, எங்களை யாரெல்லாம் ப்ரொமோட் பண்ணீங்களோ அவங்களுக்கு வந்து எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு மட்டும் இல்லாமல் அந்த இப்போ நம்மளது நல்ல முன்னேற்றத்தில் போயிட்டுருக்கு, அதுக்கு ஒவ்வொருத்தருடைய உழைப்புக்கும் நாங்கள் நன்றி சொல்லி மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. சார், எங்களுக்கு ஃபோன் அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குதுன்னு எல்லோரும் கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க. மேக்ஸிமம் நம்ம வந்து ஒரு நாளைக்கு பத்து பா பத்து அப்பாயின்மெண்ட் தான் பார்க்குறோம், அதுக்கு மேலே பார்க்குறது இல்லை. டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டும் பத்து தான், டென் டென் தான். அதுக்கே டைம் சரியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் முன்னாடி புக் பண்ணி பார்த்துக்கலாம். அன்னன்னைக்கு புக் பண்ணிங்கன்னா அன்னன்னைக்கே பார்த்துக்கலாம். புக் பண்ணிவிட்டு ஆறு மாதம் வெயிட் பண்ணணும், மூணு மாதம் வெயிட் பண்ண அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா இன்றைக்கி பார்த்துக்கலாம், இன்றைக்கி வரணுமா நேரடியாக பார்த்துக்கலாம். அந்த மாதிரி தான். கரண்ட் தான். நாளை என்பது நம்ம கையில் இல்லை, அது கடவுள் கையில் இருக்குது. மூணு மாதம் கழித்து யார் எங்கே எப்படி இருப்போம்னு யாருக்காவது தெரியுமா? தெரியல. இன்றைக்கி பணம் கட்டினா இன்றைக்கே பார்த்துக்கலாம். ஸோ வாழ்த்துக்களுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. ஹரிராம், ஜெய் ஸ்ரீராம்.